தேடி தேடி ஏற முருகன் சிலை, அதாவது தமிழ் கடவுள்களோட சிலைகளை வாங்குறதுக்கு.
ம்.
அப்புறம் தேடி அலையும் போது கிட்டத்தட்ட எல்லா கடைகளிலும் சாய்பாபா சிலை இருக்குது, பெருமாள் சிலை இருக்குது, முருகன் சிலை இல்லை.
ம். ம்.
ரொம்ப குறைவான நம்பிக்கை இருக்குது. பிள்ளையார் இருக்குது, தமிழ் கடவுளுங்கிற இது இல்லை, இது மட்டுமே பெருசாக இருக்குது. நான் என்ன இது, நம்ம ஒரு காலத்தில் நமக்கு காப்பு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், முருகனோட எல்லா இதுவும் கிடைக்கும், எதுவும் கிடைக்கலன்ட்டு சேலத்துலேருந்து வரும்போது ஒரு முருகர் சிலை, பெரிய சிலை வச்ச ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே தான் வந்து முருகனுக்கான பொருட்களாக இருந்தது.
ஆமாமா.
அதை நான் போட்டிருந்தேன். எங்கேயுமே தேடின கிடைக்கல, இங்கே தான் இருக்குது. அதுவும் பெரிய தரத்துலலாம் கிடையாது.
ம்.
அட்லீஸ்ட்டு பழனி அடிவாரத்துக்கு போனால் கிடைக்கிற மாதிரி அங்கே ஒன்று கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வந்தோம். ரெண்டே வருஷம்தான், ரெண்டே வருஷம் கழிச்சு இன்றைக்கி வரேன்.
ம்.
எந்த ஆட்டோக்கு பின்னாடி சாய்பாபா துணை அப்படியெல்லாம் போட்டுருந்துச்சோ எல்லாமே மாறி முழுக்க முழுக்க வேல் முருகன் துணைன்ட்டு எங் காணும் இடமெல்லாம் முருகன்.
இப்ப எல்லாம் முருகர் தான். ம்.
அப்படியே மெய் சிலுக்குது, அப்படி ஒரு மகிழ்ச்சி.
இல்ல, அதே ஒரு சாட்சி தான். தமிழ் கடவுள் முருகன் மீண்டெழுவதும்.
அதற்கு பின்பு அரசியல் இருக்குதோ 100% தெரியும்.
ஆமா.
ஆனால் அதை நாங்கள் பேச மாட்டோம்.
ஆமா.
நீ கொண்டுட்டு வரியா வா.
சிறப்பு. ஆமா.
ஆனால் அந்த தமிழ் எப்படி தான் பழச்சிக்கோங்கிற தமிழுக்கு தெரியும், முருகன் எப்படி முன்னாடி வரணும் முருகனுக்கு தெரியும்.
ஆமா. ம்.
நீ ஏறி சவாரி பண்ணணும்னு நினைக்கிற, யார் சவாரி பண்ணு பார்த்துக்கோ, வரட்டும்.
ம்.